அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, மீண்டும் இன்று ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நமது நிகழ்ச்சியில் மௌலானா ஹஃபீஸ் உஸ்தாத் முகமது அலி சித்திக் மிஸ்பஹி அவர்கள் மற்றும் மௌலானா ஹஃபீஸ் உஸ்தாத் முகமது யாசிர் அரஃபாத் மஹலரி அவர்களை நாம் சந்திக்க உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு உஸ்தாஸ்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இன்று பதிமூன்றாவது நோன்புக்காக நம்ம சகர் செய்ய இருக்கிறோம். இன்றும் ஒரு முக்கியமான தலைப்பு, அதாவது பெண்ணின் பெருமை என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள உள்ளோம். இஸ்லாம் பெண்ணை வந்து மட்டப்படுத்தி வைத்திருக்கிறது. ஒரு ஃபர்தாக்கு பின்னால பெண்ணை பின்னடைவு செய்யக்கூடிய நிலையில தான் அந்த பெண்ணை வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால பெண்கள் வந்து முடங்கி போயிருக்கிறாங்க அப்படின்னு பேசக்கூடிய நிலைப்பாட்டெல்லாம் நம்ம செவிக்கு எட்டதான் செய்யுது. உண்மையிலேயே இஸ்லாம் ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு மதிப்பளித்திருக்கிறது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள அந்தஸ்து என்ன, அதை பற்றி நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க.
அன்பிற்குரிய நேர்களே, இஸ்லாமிய மார்க்கம் பெண்ணுக்கு எல்லா உரிமைகளையும் ஆண்களுக்கு நிகராக வழங்கி இருக்கிறது என்பதை நமக்கு பல இடத்திலும் சொல்லலாம். பெண்களுக்கென்று ஒரு அத்தியாயத்தை, ஒரு சூரத்தையே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான்.
ம்,
குர்ஆன் நூத்தி பதினாலு சூறாக்கள் இருந்தும் கூட அதில் ஆண்களுக்கு என்று ஒரு அத்தியாயமோ ஒரு சூறாவோ கிடையாது.
சரி
பெண்ணை தொடக்கத்தில் இருந்தே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே குர்ஆனும் ஹதீஸும் இஸ்லாம் நம்மை போற்றி வைத்திருக்கிறது. பெண்கள் காலம் காலமாக இஸ்லாம் பெண்களை மரியாதை கொடுத்து அவர்களை அந்தஸ்துக்குள்ளவர்களாக ஆக்கியிருக்கிறது.
சரி,
அவர்களுக்கு ஆண்களுக்கு வழங்கப்பட்ட வழிபாட்டு உரிமை, சொத்துரிமை, திருமண உரிமை என பல்வேறுபட்ட உரிமைகள் இருக்கிறது.
ம், சொல்லல சொல்ல
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கூடி சொன்னார்கள், மூன்று பெண் மக்களை நல்ல முறையில் நீங்கள் வளர்த்தெடுத்து நல்ல ஒழுக்கத்தை கற்பித்தீர்கள் என்று சொன்னால் சொர்க்கம் உங்களுக்கு கடமையாகிவிடுகிறது.
சுப்ஹானல்லாஹ்.
எவ்வளவு பெரிய விஷயத்தை!
ம்,
அப்படி பெண்ணுக்கு அந்தஸ்தே இல்லை என்று சொன்னால் பெண் மக்களை பெற்றெடுத்ததற்கே அல்லாஹ் இவ்வளவு பெரிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கார், சொர்க்கத்தை பெற்றுத் தருவோம் என்று. ஆனால் இன்னொரு பக்கமும் நாம் சிந்திக்க வேண்டும், பெண்கள் ஆண்களுக்கு நிகரானவர்களா?
சரி, ம்
அவர்களுக்கு இஸ்லாமிய வரலாற்றை நாம் திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாமிய பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல. இஸ்லாம் பெண்களுக்கு அந்தஸ்தும் கொடுத்திருக்கிறதை கடந்து அவர்கள் போர்க்களத்தில் கூட சஹாபாக்களுக்கு தண்ணீர் புகட்டதாக இருக்கட்டும், போர்க்களத்திலிருந்து காயமுற்றவர்களை அப்புறப்படுத்துவ இந்த வேலைகளை எல்லாம் பெண் மக்கள் தான் செய்தார்கள்.
ம் ம்
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போர்க்களத்தில் இருந்து காயமுற்றவர்களுக்கெல்லாம் சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் போர்க்களத்தில் பெண்களும் பங்கெடுத்திருக்கிறார்கள், பெண்களும் தங்களுடைய செயலாற்றத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம் மாஷா அல்லாஹ்,
அப்படி இருக்கும் போது ஆணுக்கு நிகர் என்பதை நாம் ஒரு காலும் சிந்தித்து விட முடியாது.
சுப்ஹானல்லாஹ். சரி,
காரணம், உதாரணத்துக்கு சொல்ல போனால் தண்ணீரும் எண்ணெயும் ஒரே போல ஆகிவிடுமா என்று கேட்டால் தண்ணீரின் குணம் வேறு, எண்ணெயின் குணம் வேறு.
எண்ணெயோட குணம் வேறு. ம்
இஸ்லாம் பெண்களை உயர்வாக பேசுகிறது, அவர்களை அந்தஸ்துக்குள்ளவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறது.
ம்,
ஆனால் அவர்கள் உடலாலும் உள்ளத்தாலும் பலகீனமானவர்கள் என்பதை நாம் மறுக்க முடியாத உண்மை.
சரி.
உடலால் எப்படி என்று சொன்னால், அவர்கள் ஆணுக்கு உள்ள வலிமையோ ஆற்றலோ அவர்களுக்கு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சரி.
அவர்களுடைய உடல் அமைப்பும் சரி, சிந்தனை ஆற்றலும் மனோ தத்துவ நிபுணர்கள் கூட இப்படி பதிவு செய்கிறார்கள், பெண்களால் ஆண்களுடைய வலிமை ஒருபோதும் பெற முடியாது, சிந்தனையாலே பெற முடியாது என்று சொன்னால் அவர்கள் வியாபாரத்திலும் மற்ற மற்ற காரியங்களெல்லாம் செய்கிற பொழுது அவர்கள் ஆணுக்கு நிகராகி விடுவார்கள் என்பதை வெறுமனே வார்த்தையில் வேண்டுமானால் சொல்லலாம் வெளியே அது வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம். சரி.
இஸ்லாமும் அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது.
ம். சரிங்க சார். இப்போ நீங்க சொன்னீங்க பெண்ணுக்கு தனியே அந்தஸ்தை கொடுத்திருக்குது, கௌரவிச்சிருக்குது. குரான்லயே ஒரு சூறா ஆண்களுக்கு கூட இல்ல, பெண்களுக்கு மட்டும் ஒரு சூறாவே அல்லாஹ் இறக்கி பெண்கள் தொடர்பான விஷயங்களை அதுல கூறி பெண் இனத்தையே கண்ணியப்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லி இருந்தாலும், இப்போ உடை விஷயத்துல எடுத்துக்கோங்களேன், ஆண்களுக்கு உள்ள உடை சுதந்திரம் கூட பெண்களுக்கு இல்லை. பெண்கள் வந்து தன்னுடைய முகத்தையும் இரு உள்ளங்கையும் தவிர மற்ற பாகங்களை அனைத்தையும் மறைக்கணும் அப்படின்னும் போது அது எப்படி பெண்ணுக்கு வந்து ஒரு உரிமை, ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையா அமையும்?
ஒரு அருமையான ஒரு கேள்வியை கேட்டீர்கள். இன்றைய தினத்திலே பெண்களை நாம் பார்க்கிறோம். இப்ப நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்கன்னு சொன்ன மாதிரி பெண்களுக்கு ஆடை சுதந்திரம் இல்லை.
ம். ம்.
உலகத்திலே விலை மதிப்புள்ள வைரம் போன்ற வைடூரியங்கள் போன்ற பொருட்களை நாம் எப்படி வைப்போம்?
ம்.
அங்கிங்கு போட மாட்டோம்.
ஆமா.
இது அறிவு ரீதியாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ம்.
அவர்களை நாம் பாதுகாப்பதை அவர்கள் விலை உயர்ந்தவர்கள் என்பதின் காரணத்தினால் தான்.
ம்.
எந்த அளவிற்கு இஸ்லாம் கண்ணியப்படுத்தியிருக்கிறது அவர்களை.
ம்.
ஐயாமுல் ஜாகிலியத்தினுடைய காலத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பிறப்புரிமை கூட அவர்களுக்கு இல்லை.
ம். ம்.
பெண் சிசு கொலை, பெண் பிள்ளை பிறந்ததென்றால் குழியில்தான் விழும், கையில் விழாது.
ம். ம்.
அந்த அளவிற்கு இருந்த நேரத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொன்னான், ஒய்தா புஷ்ஷிரா அஹதுஹும் பில் உன்சா, பெண் குழந்தை பிறந்தது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால், சுப செய்தி நல்லா சொல்றான்.
ம். சரி.
அதே மாதிரி இன்னொரு இடத்துல யஹபு லிமன் யஷா, குழந்தை பாக்கியங்களை கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அன்பளிப்பாக கொடுக்கறாங்கிறத ஆணையும் சொல்றான் பெண்ணையும் சொல்றான். ஆண் பெண் பிள்ளைகளை கொடுப்பதாக சொல்லும் பொழுது முதல் அந்தஸ்துல யஹபு லிமன் யஷா இனாசா, அவர்களுக்கு நாம் பெண் பிள்ளைகளை அன்பளிப்பாக கொடுக்கிறோம் என்று சொல்கிறான்.
ம்.
இப்படி பிறக்கிற பொழுதே இஸ்லாம் அந்த பெண்களை கண்ணியப்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.
ம். ம்.
அதே போன்று பெண் பிள்ளை பிறக்கிற பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா உலிதத்தில் ஜாரியத்து பாஸல்லாஹு அஸ்ஸவஜல் இலைஹா மலக்கன், ஒரு மலக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி வைக்கிறான்.
ம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். சுப்ஹானல்லாஹ்.
இறக்கி அந்த வீடு முழுக்க பரக்கத்தால் அல்லாஹ் சூழச் செய்து சொல்றான், இது பலகீனமானவள், பலகீனமான பெண், பலகீனமான ஒரு பெண்ணை பெற்றெடுத்திருக்கிறாள்.
ம்.
கியாமத்து நாள் வரையிலும் அந்த மலக்கு இந்த பெண்ணுக்கு உதவி செய்வது கடமையாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மேலே சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆண் பிள்ளை பிறந்தால் மலக்கு வந்து முத்தமிட்டு போயிருவாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
பெண் பிள்ளைக்கு உதவக்கூடிய அளவிற்கு பிறப்பிலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெண்களுக்கு கண்ணியத்தை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இதை விட என்ன சிறப்பு?
இதை விட என்ன சிறப்பு?
அப்ப அந்த பெண்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆனா அபுல் பனாத், நான் பெண் பிள்ளைகளின் தந்தை என்று எல்லா உலகத்தில் உள்ள பிறந்த பெண் குழந்தைகளுக்காக ரசூலுல்லாஹ் தந்தை என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அன்று பெண் சிசு கொலையை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகர்த்தெறிந்தது மாத்திரமல்ல, பெண்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து பெண்கள் போற்றத்தக்கவர்கள், பெண்கள் கண்ணியமிக்கவர்கள், அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். ஸல்லல்லாஹு
இஸ்லாத்தில் பெண்ணுரிமை, அவர்களுக்கு பெண்ணின் பெருமை என்பதை எல்லா நேரத்திலும் பேசுகிறது. அதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சில விஷயங்களும் இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி,
ஒரு மனிதன் சொர்க்கவாதி என்று முடிவு செய்வதும் இந்த பெண்ணை வைத்துத்தான்.
எப்படி உஸ்தாத்?
தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
ஆமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்
உன் மனைவி உன்னை நல்லவன் என்று சொன்னால் தான் அவன் நல்லவன். ஒரு மனிதன் நற்சான்றிதழ் பெறும் பெரும் மிகப்பெரிய பொறுப்பை அந்த பெண்மணிகளுக்குத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திரு.
ஸல்லல்லாஹு
சங்கைக்குரியவர்கள் மட்டுமே பெண்களை சங்கை செய்வார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலேயும் பெண்களை உயர்வாகத்தானே தூக்கி பேசினார்கள்.
ம்
யார் பெண்களை பெற்றெடுத்து அவர்களை நல்ல முறையில் கடமையாற்றுகிறார்களோ அவர்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்கள்.
ம்
ஒரு மனிதன் திருமணத்தின் மூலம்தான் முழு ஈமான் ஈமானின் சொந்தக்காரன் என்பதையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அந்தஸ்தாலும் கண்ணியத்தாலும் பெண்ணியத்தையே பக்குவத்தை படுத்தினார்கள், கண்ணியப்படுத்தினார்கள். ஒரே அந்த ஃபர்தாவுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும்னு சொன்னா, ஒரு முட்டாயை வாங்குறோம் கடையிலிருந்து.
ம் சரி.
அந்த முட்டாயை வாங்கி நம்ம கவரை எடுத்துட்டு அதை சாப்பிடாம கீழே போட்டோன்னு சொன்னா அது எறும்பு வரும்.
ம் ம்
இருக்கிற அத்தனை உயிரினங்களும் அந்த முட்டாயை சாப்பிடுவதற்காக அதே அந்த கவரோடு இருக்கும் பட்சத்தில் அந்த முழுமையாக சுற்றி இருக்கும் நிலையில் அது யாரு தீண்டி பார்க்கக்கூடிய எந்த ஒரு உயிரினமும் வராது.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமும் இதைத்தான் சொல்கிறது, உங்களுடைய ஆடைகளை நீங்கள் முழுமையாக மறைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஃபர்தாவை பேணுங்கள்.
ம் ம்
இதன் காரணம் என்னன்னா, நீங்கள் மற்றுள்ளவர்களுக்கு வெளிப்படுத்தும் பொழுதுதான் அவர்களை உங்களை தாக்குதலுக்கும் சீண்டுதலுக்கும் உள்ளாக்குகிறார்கள்.
ம்
அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. பெண்களை அவர்கள் கண்ணியமாக பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும்.
ம்
பெண்களை வைத்து பூட்டுவதல்ல, பாதுகாப்பதுதான்.
ம்
பாதுகாப்பது என்பது வேறு, பூட்டுவது என்பது வேறு.
பாதுகாப்பு அப்படின்றத விட அதுதான் கண்ணியமும் கூட இல்லையா? இதே வந்து அவுரத்தை பேணாம உடுத்தி கொண்டு செல்லக்கூடியவர்களை பார்த்தா சைத்தானுக்கு சொல்லவே வேணாம், அவனுக்கு முட்டாய் கிடைத்த மாதிரி அவன் தான் அலங்காரமா மற்ற ஆண்கள் கண்களுக்கு மிகைப்படுத்தி தவறான சிந்தனைகளை உருவாக்கி தவறான செயல்பாடுகள்ல கொண்டு போய் சேர்த்து அந்த மனிதனை வழிகெடுத்து நரக படுகொலியில தள்ளாம சைத்தான் ஓய்வதில்லை இல்லையா? சரிங்க உஸ்தாத், மீண்டும் நாம சந்திப்போம்.
சொர்க்கத்தில் முதலில் நுழையும் அன்னையை பற்றி சரிதம் கேளுங்கள், கொஞ்சம் கவனம் வையுங்கள். அன்னை பாத்திமா காலத்து சம்பவம் இது, புரிந்து கொள்ளுங்கள், பெண்களே தெரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு நாள் நபியிடத்தில் அன்னை பாத்திமா கேள்வி கேட்டாராம். சொர்க்கத்தில் முதலில் நுழையும் பெண்ணை பற்றி செய்தி கேட்டாராம். ஒரு நாள் நபியிடத்தில் அன்னை பாத்திமா கேள்வி கேட்டாராம். சொர்க்கத்தில் முதலில் நுழையும் பெண்ணை பற்றி செய்தி கேட்டாராம். நபிகள் சிரித்துக் கொண்டாராம், உடனே எடுத்து சொன்னாராம். நபிகள் சிரித்துக் கொண்டாராம், உடனே எடுத்து சொன்னாராம். என்னருமை மகளே, நீ சொர்க்கத்திற்கு தலைவியாவாய். என்றாலும் விறகு வெட்டி மனைவி ஒருத்தி முதலிலே போவாள். என்றாலும் விறகு வெட்டி மனைவி ஒருத்தி முதலிலே போவாள். அந்த ஒரு பெண்ணின் வீடு உனது வீட்டுக்கு பக்கத்திலே என்றார். அன்னையோ அந்த பெண்ணை பார்ப்பதிலே ஆவலை கொண்டார். அலியாரின் அனுமதியை பெற்றுக் கொண்டு காணவே சென்றார். வாசலில் நின்று அந்த வீட்டு கதவை அன்னை தட்டினார். யாரது என்ற ஒரு குரல் மட்டும் காதில் எட்டியது. நான் தான் நபி மகளார் பாத்திமா உமை காணவே வந்தேன். நான் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களிடம் பேசவே வந்தேன். நான் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களிடம் பேசவே வந்தேன். இவ்விதம் அன்னை சொல்லியும் வீட்டு கதவு திறந்திடவில்லை. என் கணவர் இல்லா நேரம் கதவு திறக்க அனுமதி இல்லை. என் கணவர் இல்லா நேரம் கதவு திறக்க அனுமதி இல்லை. அல்லாவின் தூதர் மகளை காண்பதற்கு ஆசைதான் எனக்கு. என்றாலும் என் கணவர் அனுமதி இல்லை தெரியுமா உமக்கு? நாளைக்கு மீண்டும் வந்தால் கணவரிடத்தில் கேட்டு வைக்கிறேன். நாயகிய வருந்திட வேண்டாம், நான் உங்களை கேட்டுக் கொள்கிறேன். விறகு வெட்டி சம்சாரத்தை சோதிக்கவே அன்னை நாடினார். மறுநாள் புதல்வர்களை அழைத்துக் கொண்டு வீடு ஏகினார். கதவினை தட்டியதும் யாரது என குரலும் கேட்டது. ஹாசிம் நபி மகள் வந்துள்ளேன், ஹசன் ஹுசைனும் கூட வந்துள்ளார் என்று அன்னை சொன்னதுமே விறகு வெட்டி மனைவி கூறினார், என்னுடைய கணவரிடம் நீங்கள் வர அனுமதி பெற்றேன். என்னுடைய கணவரிடம் நீங்கள் வர அனுமதி பெற்றேன்.
என்றாலும் உங்கள் புதல்வர் உள்ளே வர அனுமதி இல்லை. என்றாலும் உங்கள் புதல்வர் உள்ளே வர அனுமதி இல்லை. நாயகிய மறுத்தமைக்கு என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும். நான் சொல்லும் வார்த்தைகளை தயவு செய்து சிந்திக்க வேண்டும். மூன்றாம் நாள் தனிமையிலே அன்னை பாத்திமா மறுபடி சென்றார். முன் செய்தபடியே அந்த வீட்டு கதவை அன்னை தட்டினார். விறகு வெட்டி மனைவி வந்து கதவை திறந்து உள்ளே அழைத்தார். விறகு வெட்டி மனைவி வந்து கதவை திறந்து உள்ளே அழைத்தார். என்னுடைய கணவரிடம் வருகை குறித்து அனுமதி கேட்டேன். எம்பெருமான் குடும்பத்தினர் யார் வந்தாலும் தடையில்லை என்றார். எம்பெருமான் குடும்பத்தினர் யார் வந்தாலும் தடையில்லை என்றார். இருவரும் இவ்விதமாய் பேசிக்கொண்டு இருந்த போதிலே இறைவன் தொழுகைக்காக அசரு நேரம் பாங்கு கேட்டது. கைகால்கள் ஒலுவெடுத்து இருவருமே தொழுதிடலானார். கண்களில் நீர் பெருக இறைவனிடம் வருந்திடலானார். தொழுகையை முடித்துக் கொண்டு வேறொரு புறம் அன்னை அமர்ந்தார். தன்மையுள்ள விறகு வெட்டி மனைவி அசரு தொழுகைக்கு பின்னே தன் இரு கைகளேந்தி உருக்கமாக பிரார்த்தனை கேட்டார். தன் இரு கைகளேந்தி உருக்கமான பிரார்த்தனை கேட்டார். அல்லாஹ், நான் செய்யும் சேவையிலே என் கணவர் மகிழ்ந்திட வேண்டும். அவருக்கு ஆயுள் பலம் தேக நலம் அளித்திட வேண்டும். அவருக்கு ஆயுள் பலம் தேக நலம் அளித்திட வேண்டும். என்னுடைய பிரார்த்தனையை என் இறைவா ஏற்றுக்கொள்வாயே என்று துஆ முடித்து விறகு வெட்டி மனைவி எழுந்தார். அங்கிருந்த அன்னை பாத்திமா அதனை கண்டு நெஞ்சம் நெகிழ்ந்தார். அல்ஹம்துலில்லா என உணர்ச்சி பொங்க கூறி நெகிழ்ந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் என சலாம் கூறி விடைபெற்றுக் கொண்டார். அடுத்த நாள் தனது அருமை தந்தையிடம் நடந்ததை சொன்னார். அடுத்த நாள் தனதருமை தந்தையிடம் நடந்ததை சொன்னார். இறைவனை வணங்காமல் வேறெதுவும் வணங்க கட்டளை இருந்தால் இனிதான கணவனையே வணங்கும்படி அனுமதித்திருப்பேன். இனிதான கணவனையே வணங்கும்படி அனுமதித்திருப்பேன். கணவனின் உடைமைகளை கவனமாக காத்துக் கொள்பவள், கணவனின் நம்பிக்கைக்கு பாத்திரமாய் நடந்து கொள்பவள், கணவனின் குணமறிந்து கனிவு கொண்டு கடமை செய்பவள், கணவனின் காலடியில் காலம் எல்லாம் சேவை செய்பவள், கணவனின் ஆணையின்றி வீட்டில் பிறரை சேர்த்திடாதவள், கணவனின் எதிரில் கையை தரக்குறைவாய் நீட்டிடாதவள், கணவனின் எதிரில் கையை தரக்குறைவாய் நீட்டிடாதவள், நாளைய சொர்க்கத்திலே நல்லிடத்தை பெற்றுக் கொள்வாளே. நரகத்தின் கொடுமையான தண்டனையின்றி தப்பிக் கொள்வாளே. நரகத்தின் கொடுமையான தண்டனையின்றி தப்பிக் கொள்வாளே. என்னருமை பாத்திமாவே, ஒட்டகத்தில் நீ வரும்போது ஏற்புடைய விறகு வெட்டி மனைவி அந்த ஒட்டக கயிற்றை, என்னருமை பாத்திமாவே ஒட்டகத்தில் நீ வரும்போது ஏற்புடைய விறகு வெட்டி மனைவி அந்த ஒட்டக கயிற்றை கையிலே பிடித்தபடி முதலில் சொர்க்கம் நுழைந்திடுவாளே. கண்ணான என் மகளே அடுத்தபடி நீ நுழைவாயே என்று நபி நாயகமே, என்று நபி நாயகமே எடுத்துரைத்தார் அருமை தாய்மாரே. என்னாலும் ரசூல் சொல்லை ஏற்றுக்கொண்டால் ஜெயம் பெறுவீரே. என்னாலும் ரசூல் சொல்லை ஏற்றுக்கொண்டால் ஜெயம் பெறுவீரே. என்னாலும் ரசூல் சொல்லை ஏற்றுக்கொண்டால் ஜெயம் பெறுவீரே. என்னாலும் ரசூல் சொல்லை ஏற்றுக்கொண்டால் ஜெயம் பெறுவீரே.
அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில நாம இணைந்திருக்கிறோம். இன்று பெண்ணின் பெருமை என்ற தலைப்பின் கீழ் அருமையான பல விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டு வரோம். இது ரமதான் மாதமா இருக்கிறனால அடுத்து நம்ம பார்க்க போற விஷயம், அதாவது சாதாரணமாவே வந்து ஒரு குடும்பத்துல ஒரு பெண் மட்டும் அங்க இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன? பெண் இல்லாத ஒரு வீட்டுல ரமதான் காலமே வேற மாதிரி இருக்கும். ஒரு கலகலப்பு இருக்காது, ஒரு செழிப்பு இருக்காது. ஏன்னா பெண்கள் தான் அதிக பங்கு வகுக்கிறாங்க கால நேரங்கள்ல. இப்ப கூட இந்த நிகழ்ச்சி கேட்டுக்கிட்டு குழந்தையை எழுப்பிக்கிட்டு இருப்பாங்க, கணவரை எழுப்பிக்கிட்டு இருப்பாங்க, எந்திரிங்க தஹஜ்ஜுத் தொழுவுங்க, அலாம் வச்சுட்டு படுத்தாலும் அதையும் மீறி அம்மா போய் எழுப்பும் போது இன்னொரு அஞ்சு நிமிஷமா அப்படின்னு சொல்லி தூக்கக்கூடிய குழந்தைகளும் இருப்பாங்க. அப்ப இவங்களை நினைவூட்டி எழுப்பி விட்டு இந்த மாதிரி அவங்களோட பங்களிப்பு நிறைய இருக்கு இல்லையா? அந்த பெண்கள் இல்லாத அந்த ரமதான் எப்படி இருக்கும்? அவங்களோட பங்களிப்பு இந்த ரமதான்ல எந்த அளவுக்கு இருக்கு? அதை பற்றி நேயர்களோட பகிர்ந்து.
உண்மையிலேயே பெண்கள் புனிதமான ரமலான்ல அதிகமான நன்மைகளை கொள்ளையடிக்கிறார்கள்.
சரி,
நீங்க சொன்ன மாதிரி அந்த பெண்கள் பிள்ளைகளை எழுப்புறது இருக்குது, எவ்வளோ கஷ்டம்.
ம் ஆமா.
காலையிலிருந்து அவங்களை எழுப்பி சமைச்சு வைத்து, அது மாத்திரமல்ல அவங்களுக்கு உணவு தயாரித்து கொடுத்துட்டு ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பெண்களுக்கு இருக்கிறது.
ம் ம் ஆமா.
அப்போ அந்த புனிதமான ரமலான்ல அதிகமான நன்மையை அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். கணவர் கூட சொல்லுவார், இரவு நேரத்திலே சாப்பாடு ஆக்கி வச்சிருங்க, காலையில கஷ்டப்படாது.
ம் ம்
இல்லைங்க உங்களுக்கு நான் வந்து சூடா சகர் நேரத்தில் ஆக்கி தரேன்னு சொல்லி மனமுவந்து சொல்லி ஒரு நல்ல முறையில பிள்ளைகளை நோன்பு வச்சா நன்மை கிடைக்கும் என்பதுல பெண்கள் இதில் மிகுந்த நிறைய நன்மைகளை கொள்ளையடிப்பது மாத்திரமல்ல, ஆண்களை விட அதிகமாக குறிப்பா மலேசியாவில் எடுத்துட்டு அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவங்க யார் தான்?
ம்
பெண்கள் தான்.
பெண்கள்.
நிறைய வாட்ஸ்அப்புகள் குரூப்புகளை வச்சுக்கிட்டு நிறைய குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதி அந்த புனிதமான ரமலானை அவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள். இந்த நிலை தொடர வேண்டும். இன்னும் அவர்கள் அதிகமான நன்மைகளை புனிதமான ரமலானிலே செய்ய வேண்டும் என்பது நமக்கு விருப்பமாக இருக்கிறது.
இதுல இன்னொரு செய்தி உஸ்தாத், இப்ப சற்று முன்பு சொன்னீங்க இல்லையா, ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்யக்கூடிய சிந்தனை ஆற்றல் உள்ளவங்க.
உண்மையில
ஆண்கள் பெண்களை வந்து மிஞ்ச முடியாது இந்த விஷயத்துல. ஏன்னா ஒரு ஆண் சில நேரங்கள்ல சமைக்கக்கூடிய சூழ்நிலையை பாத்தீங்கன்னா அவருக்கு உதவிக்கு ஒரு நாலு பேர் வேணும். இது எங்க இருக்கு, பூண்டு எங்க இருக்கு, வெங்காயம் எங்க இருக்கு, கத்தி எங்க இருக்கு அப்படின்னு குரலை கொடுத்துக்கிட்டே செய்வாங்க இல்லையா?
சரியாச்சு சரியாச்சு. உளவியல் அதை தான் சொல்லுகிறது.
ஆமா. ஆனா ஒரு பெண் பாத்தீங்கன்னா அடுப்புல ஏதாவது தாளித்து போட்டுட்டு அங்க ஓடி போய் குழந்தையை எழுப்பிட்டு அதுங்க கிட்ட துணியை மிஷின்ல போட்டுட்டு அதை எடுத்து வச்சுட்டு இது மாதிரி பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், சிந்தனை தெளிவு இதெல்லாம் வந்து பெண்களுக்கு தான் இருக்கு. ஆண்கள் இப்படி பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்ய முடியாது. இங்க அடுப்புல விட்டுட்டு அங்க போனாக்கா அடுப்புல ஓட்டத்தை மறந்துடுவோம், அது அடிபிடித்து போயிடும் இல்லையா? இந்த சிறப்புகள்லாம் வந்து பெண்களையே சார்ந்த ஒரு தனிச்சிறப்பு இல்லையா? சிறந்த குடும்பமா ஒரு சிறந்த சந்ததியை உருவாக்குறதுக்கு பெண்ணுடைய பொறுப்பு எந்த அளவுக்கு மார்க்கம் பார்க்குது?
ஆண்கள் வெறுமனே குடும்ப பொறுப்பில் அவர்கள் போய் சம்பாதித்து வந்து கொண்டு வந்து கொடுப்பதுதான், பொருளை ஈட்டுவதுதான். ஆனால் குடும்பம் என்பது ஒரு பல்கலைக்கழகம், அதை கட்டி காப்பது மிக முக்கியமான கடமை பெண்ணை சார்ந்ததுதான்.
ம் சரி.
ஏனென்று சொன்னால் காலையில் கணவன் போய் சாயந்தரம் வரைக்கும், அந்த மாலை திரும்புகிற வரைக்கும் குடும்பத்தை பார்க்கின்றால், குழந்தையை பார்க்கின்றால், ஒட்டுமொத்த வீடையே அவர்கள் ஆட்சி செய்கிறார் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல.
சரி.
ஆனா இன்னைக்கு எந்த விஷயத்திலையும் அவர்கள் குடும்ப பொறுப்புகள் அவர்களுக்கு நிகராக நாம் ஒருபோதும் ஆண்களை அங்கே சமமாக்க முடியாது.
சரி.
உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னு சொன்னா, கணவன் வீட்டில் இருக்க மனைவி மட்டும் ஊருக்கு போனா ஆண்களை கேட்டு பாருங்கள், அவர்கள் படும் அல்லல்கள் துன்பங்களை.
ம் ம் ம்
சாப்பாட்டு கடைக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டா, அது ஏன் கேட்கறீங்க உஸ்தாத், ரெண்டு ஒரு மாசம் ஒரு வாரம் தான் போயிருப்பாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு வீடே கலோபரம் எல்லாம் இருக்கிற இடத்துல இருக்காது, ஒட்டுமொத்தமா வீடே குப்பை மேடாக காட்சியளிக்கிற எத்தனையோ வீடுகளை நாம் உதாரணம் சொல்ல முடியும்.
<laughs> ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது பெண்களுக்கு இந்த விஷயத்தில் மிக முக்கியமான பங்கும் இருக்கிறது.
அதோடு அவர்கள் குடும்பத்தை எல்லாம் ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருக்க இபாதத்திலும் முழுக்க முழுக்க செயல்படுகிறார்கள்.
ம்.
அதனாலதான் ரமதான்ல என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு நிறைய நன்மைகளை அவர்கள் கொள்ளையடித்து விடுகிறார்கள்.
சரி.
ஆண்களை விட அதிகம் அதிகம் நன்மைகளை அவர்கள் அதை இபாதத்தின் மூலமாகவும் கொள்ளையடித்து விடுகிறார்கள்.
ம்.
அதிலும் குறிப்பாக குழந்தையை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் பெண்களுக்குத்தான் மிக முக்கியமான பங்கு இருக்கிறது ஆண்களை விட.
ம்.
ஆண்கள் எல்லா விஷயத்திலும் முழு பொறுப்பில் செயல்படுவது கிடையாது. ஏதோ சம்பாதிக்கிறோம், வர்றோம், போறோம், இதை மட்டுமே செய்கிறார்கள். ஆனா குடும்ப பொறுப்புல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டா அந்த வீட்டையே அவர்கள் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கிறார்கள். ஒவ்வொரு பொறுப்புகளையும் பார்த்து பார்த்து செய்கிறார்கள். இதை இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறது.
ம்.
அப்போ அந்த ரமலானை முழுக்க முழுக்க அவர்கள் இபாதத்திலும் சரி, குடும்ப பொறுப்பிலும் சரி, அவர்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்பதுதான் உண்மை.
ம். சரி.
அத்தோடு இந்த புனிதமான ரமலானிலே நம்ம முன்னாடி பேசிக்கொண்டது மாதிரி பெண்களிடத்திலே அவர்கள் செய்கிற பணிகள் புனிதமான ரமலானில அவங்களுடைய அர்ப்பணிப்பு ரொம்பவும் அதிகம்.
ம்.
அதே நேரத்தில் ஒரு பிள்ளைகளை சீதேவிகளை ஆக்குறது வந்து தாயினுடைய கையில் தான் இருக்கிறது.
ம். சரி.
குறிப்பாக புனிதமான ரமலானிலே தன்னுடைய பிள்ளைகளுக்காக நிறைய துஆ செய்யணும் தாய்மார்கள்.
ம். சரி.
ஏன்னா தாயினுடைய துஆ கண்டிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது, அங்கீகரிக்கப்படும்.
சரி.
அதுல ஒன்னு தாவத்துல் வாலித், பெற்றோர்கள் தாய்மார்கள் செய்கிற துஆக்கள்.
ம். ம்.
இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமை கனவில் கண்ட யார்?
ம்.
புகாரி இமாமுடைய தாயார். புகாரி இமாமுக்கு நீண்ட நாட்களாக கண் அவர்கள் பிறக்கிற பொழுது கண் பார்வை இல்லை.
சரி.
அப்போ வந்து தன்னுடைய பிள்ளைக்கு கண் பார்வை வேண்டும் என்று அவருடைய தாய் துஆ செய்தார்களாம்.
ம்.
அந்த இரவில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கனவில் கண்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு கண் பார்வை வந்தது என்று சொன்னால், இந்த இமாம் புகாரி குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்து சஹீஹுல் புகாரி தான் இருக்கிறது.
சரி.
அப்போ அவருடைய தாயினுடைய துஆவின் மூலமாக அவர்கள் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள்.
ம்.
அப்போ அந்த தந்தை தாய் ரொம்ப பிள்ளைகளுக்கு துஆ செய்ய வேண்டும் இந்த புனிதமான ரமலானிலே என்பதை நாம் இங்கே சொல்லிக் கொள்கிறோம்.
ம். ஆனா ஒரு சில தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்க பிள்ளைகள் அப்படின்னாலே சுட்டியா தான் இருப்பாங்க, சில சேட்டைகள் செய்யத்தான் செய்வாங்க. அப்ப அந்த குழந்தைகளை திட்டும் போது சேட்டையை பொறுத்து கொள்ள முடியாம சில நேரங்கள்ல சாபங்கள் விடக்கூடிய சொற்களை பயன்படுத்துறாங்க. சில நேரங்கள்ல சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றெடுத்ததோடு சரி, கணவன் வேலைக்கு போயிடுறாரு, மனைவியும் வேலைக்கு போயிடுறாங்க, இல்ல மனைவி வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தாலும் நல்ல ஒழுக்கங்களை வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க தவறிடுறாங்க. குழந்தைகளை தான் தோன்றித்தனமாக விட்டு விட்டு நாளை பின்னால பெருசான பிறகு அவனுக்கு ஒரு கால் கட்டையை போட்டு அவன் திருந்திடுவான், அது ஆண் குழந்தையா இருந்தா அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை இன்னொரு பெண், அது கால் கட்டையை போட்டா திருந்திடுவானா மனைவி வந்து திருத்தட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பை கடத்துறாங்க. இன்னொரு இடத்துல இன்னொரு பெண் மேல கடத்துறாங்க, இன்னொரு குடும்பத்து மேல அந்த பொறுப்பை கடத்துறாங்க. இதனுடைய நிலைப்பாடு எப்படி பார்க்கப்படுது?
அந்த குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தெடுக்க வேண்டும், ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சின்ன வயசிலிருந்தே நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். ஆனா சில குழந்தைகள் தவறுகள் செய்கிற பொழுது, சுட்டித்தனம் செய்கிற பொழுது, விளையாடுகிற பொழுது ஏதாவது ஒண்ணு கெட்ட கெட்ட வார்த்தைகளை மட்டும், ஒரு சாபமான வார்த்தைகளை கூட சூசலதாலி சொன்னாங்க, பேர் வைப்பதில் கூட நல்ல பெயர்களை, அர்த்தமுள்ள ஒரு பெயர்களை வையுங்கன்னு சொன்னா, அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளை நாமளே திட்டணும்னு சொன்னா அந்த குழந்தை அது ஒரு துவாவாக ஆகிவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
ஆமா சொல்ல சரி. ம்.
அந்த குழந்தையினுடைய எதிர்காலமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது.
ம்.
இன்னைக்கு அந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகிப்பதை கடந்து அவர்கள் வாழ்வதை ஏனோ வாழ்க்கையில் பெரிய பெரிய அந்தஸ்துகளுக்கெல்லாம் போக வேண்டியவர்களை தடுத்து நிறுத்தியவர்களுக்கு காரணம் தன்னுடைய பெற்றோர்கள் என்பதை அந்த குழந்தைகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுது நிலைமையை நாம் யோசிக்க வேண்டும்.
ம்.
எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை இது உருவாகிறது. ஆகவே நாம் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்கணும்.
ம்.
அதை கடந்து அந்த வாலிபத்தை கடந்து அந்த எதிர்காலமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் கொண்டு போய் சேர்த்தரக்கூடாது.
ம்.
ரெண்டாவது, தாய் அந்த காலகட்டம் இருக்கிறது, சின்ன வயசு இருக்குது, அந்த பசுமரத்தானின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
எதை விதைக்கிறோமோ நாளை அதைத்தான் அறுவடை செய்ய வேண்டும்.
ம்.
இங்க ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்னு சொன்னாங்க.
ஐம்பதுல வளைய.
அது மாதிரி வார்த்தைகளை எல்லாம் பெரிய முன்னோர்கள் சொல்லி வைத்தது என்னவோ நிதர்சனமான உண்மை.
ம். சரி.
அதன்படி அப்பொழுது சிறு வயதிலிருந்து அவன் எப்படி வேணாலும் போகட்டும், எதை வேணாலும் செய்யட்டும், எக்கேடு கட்டும் போகட்டும் என்று விட்டுவிட்டு நாளைக்கு அந்த மனைவி வந்து இவனை திருத்துவாள் என்று சொல்வது அது நியாயமான வார்த்தையும் அல்ல. அது இவர்களால் முடியாததை அந்த பெண் எப்படி செய்ய முடியும்?
ம்.
அந்த பெண்ணுடைய வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சரியான வார்த்தை.
தாய் வார்த்தையே மதிப்பு கொடுத்து கேட்கல, மனைவி வார்த்தையை கேட்டு திருந்திட போறாங்க இல்லையா?
அப்படி
பெண்கள் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும், இஸ்லாம் உங்களுக்கு உயர்ந்த கண்ணியத்தை கொடுத்திருக்கிறது என்பது பெண்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
சரி.
அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வார்த்தைகள் மீதும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளையும் நாம் நம்பி நமக்கு எவ்வளவு கண்ணியம் தந்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்வில் சிறந்த மக்களை நாம் உருவாக்க வேண்டும், சிறந்த குடும்பத்தை உருவாக்க வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பெண்கள் தமக்கு இஸ்லாம் தந்திருக்கிற சிறப்பை உணர வேண்டும். நாம் என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா விதத்திலும் இஸ்லாமிய பார்வையிலிருந்து பாதையிலிருந்து மாறாமல் நாம் நல்ல முறையிலே வாழ வேண்டும். உயர்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். புனிதமான இந்த ரமலானிலே நல்ல ஒரு குறிக்கோள்களை வைத்து நம்முடைய குடும்பத்தை சிறப்பான முறையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு நாம் பாடுபட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய நசீபை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
ஆமீன் இன்ஷா அல்லாஹ். சரிங்க உஸ்தாத், மிக சிறப்பான முறையில பெண்ணின் கண்ணியத்தை பற்றி இஸ்லாம் என்ன கூறுது அப்படின்னு சொல்லி அருமையான முறையில கூறியிருந்தீங்க. ஜஸாக்கல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லது அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, ஆண்களும் பெண்களும் சமமா, எங்களுக்கும் சம உரிமை வேண்டும், நாங்களும் ஆண்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு சிலருக்கு மத்தியில பெண்ணின் பெருமையை பற்றி இஸ்லாம் என்ன கூறுது அப்படின்ற விஷயங்களை அழகான முறையில பெண்ணினுடைய பொறுப்பு, அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய கண்ணியம் அப்படின்ற விஷயங்களை அருமையான முறையில நமக்கு எடுத்துரைத்தவர்கள் மௌலானா ஹஃபீஸ் உஸ்தாத் முகமது யாசர் அரஃபத் மஹ்லரி அவர்கள் மற்றும் மௌலானா ஹஃபீஸ் உஸ்தாத் முகமது அலி சித்திக் மிஸ்பஹி அவர்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் செவிமடுத்த அனைத்து விஷயங்களும் நாம் சிந்தனை செய்து பெண் ஆண் என்று அல்லாஹ் வந்து இரு பாலரை இந்த உலகத்துல படைத்து தனித்தனி அந்தஸ்தையும் தனித்தனி கண்ணியத்தையும் தனித்தனி பொறுப்பையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது இதை போட்டு நாம குழப்பி கொள்ளாம எனக்கு நான் அவங்க மாதிரி இருக்கணும், அவங்க நான் வந்து இவங்க மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதனாலதான் வந்து பல ஆண்கள் பெண்ணா மாறுறதுக்கு முயற்சி செய்யறாங்க, பல பெண்கள் ஆண்களா மாறுறதுக்கு முயற்சி செய்யறாங்க. இதை வந்து அல்லாஹ் சபித்த ஒரு விஷயமா இருக்கு. ஆக பெண்ணின் பெருமை அது தனி அந்தஸ்து அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அவர் அவர்களுக்கு கொடுத்த பொறுப்பு என்பது ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை பேணி இந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து ஆண்களை வந்து பெண்களுக்கு பாதுகாவலர்களாக படைத்து நல்ல முறையில் வாழ்ந்து ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அந்தஸ்தில் அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறான் என்பதை உணர்ந்து நாம் செயல்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து வெற்றிகரமாக சோனபதியை அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தயாரிப்பு அப்துல் கனி, ஹேஷ்டாக் பெர்ஞாரான் ஜாக்கிம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து சௌம கதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை நோற்க அல்லாஹ்விற்காக நியத்து செய்கிறேன்.